Hi friends, welcome back to my channel Drama Love Shifa. Those you are new, welcome to my channel. இந்த பையன் பேர் தான் இன்னு. ஃபஸ்ட்டு சீனில் ரெண்டு பேர் இறந்துடுவாங்கல்ல, அதில் ஒரு பையன் தான் இவன். இவன் அவங்க அம்மாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ அவங்க அம்மா கிட்ட கேட்குறான், இந்த ஸ்வீட்டை நீங்கள் கடையிலே வாங்கிக்கலாம்ல, எதுக்குமா கஷ்டப்பட்டு செய்கிறீங்க அப்படின்றான். அதுக்கு நம்ம என்னதான் கடையில் வாங்கினாலும் நம்மளே செய்கிற ஃபீலிங் ஒன்று தனி தான் அப்படின்றாங்க. அப்போ அம்மா நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும், நீங்கள் என்ன அப்நார்மல்னு நினைக்கிறீங்களா அப்படின்றான். மற்றவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் உனக்கு பிடிச்சிருக்குன்றதால நீ அப்நார்மல் ஆக மாட்ட, நீ எப்பயுமே எனக்கு நார்மல் தான், உன்னோட லைஃபு உனக்கு தான், அதை நீ எப்படி வேணால் அமைச்சிக்கலாம் அப்படின்றாங்க. நீங்கள் இப்படி சொன்னதே எனக்கு ரொம்ப ஹாப்பி அப்படின்னு அவங்க அம்மாவுக்கு அவன் மறுபடியும் ஹெல்ப் பண்ணுறான். அவங்க அம்மா அவனுக்கு அந்த ஒரு ஸ்வீட் எடுத்து கொடுக்குறாங்க. அந்த ஸ்வீட்டில் ஸ்டார் ஷேப் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம், அதனால் அது எப்பயுமே ஸ்பெஷல் பர்சனுக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குக்கிங் கிளப்பில் எல்லாரையும் அஃபிஷியலாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அப்போ குக்கிங் கிளப்போட பிரசிடென்ட் சொல்கிறாங்க, ஸ்விம்மிங் கிளப்பில் இந்த வீக்கெண்ட் வந்து ஒரு ட்ரிப் இருக்குது, நாற்பது ஸ்நாக்ஸ் பேக் வேணும்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்காங்க, யாராச்சும் வாலண்டியராக வந்து ஹெல்ப் பண்ணுறீங்களா, உங்களுக்கு காசு கிடைக்கும் அப்படின்றாங்க. ஸ்விம்மிங் கிளப்புன்னு சொன்ன உடனே ஃபார்ம் வந்து அவனே வந்து வாலண்டியராக ஒத்துக்கிறான். அன்னைக்கு நைட்டு ஃபார்ம் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். அப்போ டீமை கேட்குறான், நான் செஞ்ச ஸ்வீட்டு உன்னுடைய கிளப் மெம்பர்ஸ்க்கு பிடிச்சிருந்துச்சான்னு. அப்போ டீம் சொல்கிறா, நீயே இங்கே பாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறான். அந்த ஃபோட்டோவில் ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் இருக்குது. என்ன போஸ்ட்டுன்னா, டீன் வந்து ஃபார்ம் செஞ்சு கொடுத்த அந்த ஸ்நாக்கை கையில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கான். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டீம் வந்து ஃபார்ம்க்கு காமிச்சிருப்பான். அவனோட கிளப் மெம்பர்ஸ் மட்டும் கேட்குற, ஏன் கிளப் மெம்பர்ஸை கேட்கவே இல்லையே? ஓ ஆமாம்ல, அங்கே தானே டீன் இருக்கா, இங்கே இல்லைல்ல அப்படின்னு கிண்டல் பண்ணுறான். இப்போ பழைய கதையை காட்டுறாங்க. அப்போ இன் வந்து கான்காக குக் பண்ணி கொண்டு வந்திருக்கான். ஆனால் அந்த ஆம்லேட் மட்டும் தீஞ்சிருக்கு. என்ன இது இப்படி தீய வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கான் கோவப்படுறான். சரி, இந்த ஒரு டைம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நெக்ஸ்ட் டைம் நான் உனக்கு சூப்பராக சமைச்சு கொடுக்குறேன், ஃபர்ஸ்ட் இந்த ஸ்வீட் சாப்பிடு அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டார் ஷேப் பண்ண அந்த டெசர்ட் எடுத்து கொடுக்குறான். அதை சாப்பிட்டுட்டு அவன் ஹாப்பியாக அவன் தலையை தடவி விடுறான். இந்த இன்சிடென்ட்டு டீனுக்கு ட்ரீமாக வருது. அவன் ஹாப்பியாக எந்திரிக்கிறான். ஆனால் அவன் கண்ணில் தண்ணியும் வருது. டீன் காலேஜ்க்கு கிளம்பி கீழே வரான். அப்போ அவனுடைய தம்பியும் தங்கச்சி உட்காந்துருக்காங்க. இவன் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு அண்ணன் மாதிரி நடந்துக்கிறான். அவன் தம்பி கேட்குறான், இந்த வீக் நான் வெளியில போறேன் அப்படின்றான். அதுக்கு இல்லை, நானும் வெளியில போகணும், தங்கச்சி தனியா இருப்பா வீட்டில், ஸோ நீ இங்கேயே இருன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா நடந்துக்கிறான். சாப்பாடு சாப்பிடாம நான் போய் காலேஜ்ல சாப்பிட்டுக்கிறேன்னு எந்திரிச்சு போயிடுறான்.
காலேஜுக்கு போய் அவன் கனவுல பார்த்த மாதிரியே ஆம்லேட்டும் ரைஸும் ஆர்டர் பண்ணுறான். ஆனால் அந்த ஆம்லேட் வந்து தீயிலல்ல, ஸோ அதை திரும்பி திரும்பி பார்த்துட்டு அவனுக்கு அதை சாப்பிட்ற இன்ட்ரெஸ்டே போயிடுது. அப்போ அவன் ஃப்ரெண்டு கால் பண்ணுறான், இதோ வரேன்னு சொல்லி எந்திரிச்சு போகிறான். போகும்போது ஒரு ஒர்க் ஷீட்டை அங்கேயே வச்சுட்டு போயிடுறான். அதே இடத்துல ஃபார்ம் வந்து உட்கார்றான். அவன் ஒர்க் ஷீட் மேலே இவனுடைய திங்ஸையும் வச்சிடுறான். ஃபார்ம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது டீம் வரான். டீமும் அவன் கூட சேர்ந்து சாப்பிட்றான். அப்போ ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டு சாப்பிட்றாங்க. கிளாஸில் டீம் வந்து ஃபார்மை கேட்குறான், இந்த ஃபேஸ்புக் போஸ்ட்டை பார்த்தல்ல, நீ அவனை ஏற்கனவே மீட் பண்ணியிருக்கியா? அவன் எப்படி அந்த போஸ்ட்டை போட்டுட்டு நெவர் ஃபர்கெட்னு எழுதியிருக்கான், அப்போ உங்களுக்குள்ள ஏற்கனவே பழக்கமான்னு கேட்குறான். அதுக்கு ஃபார்மு, எனக்கும் அதுதான் டவுட்டு, நான் இது வரைக்கும் அவனை மீட் பண்ணதே இல்லை, ஆனால் அவன் எப்படி அந்த மாதிரி போஸ்ட் போட்டான்னு எனக்கு தெரியலையே அப்படின்றான். அப்போ மனாவ் வந்து, எனக்கு தெரியும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு லிங்க் இருக்குது அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக சொல்கிறான். ஃபார்ம் சொல்கிறான், உண்மையாக சொல்லவா, எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒருத்தரோட ஞாபகம் இருக்குது, ஆனால் அவர் யாருன்னு எனக்கு சரியாக தெரியாது, ஆனால் அவர் கூட இருக்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி தோணும் அப்படின்றான். அப்போ மனாவு, அப்படின்னா அது டீன் தானே அப்படின்னு கேட்குறான். அதுக்கு எனக்கும் டவுட்டு தான், ஆனால் அது டீன் தான் கன்ஃபார்ம் கிடையாது அப்படின்னு ஃபார்ம் சொல்கிறான். அப்போ அவனை போய் மீட் பண்ண அப்படின்னு அவன் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க. மீட் பண்ணணும்னு ஆசை தான், ஆனால் எனக்கு ரொம்ப பயம் அப்படின்னு ஃபார்ம் சொல்கிறான். அப்புறம் அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு போனது ஃபார்ம் வந்து அவனுடைய பேப்பர்ஸை செக் பண்ணுறான். டீனுடைய ஒர்க் ஷீட்டு இவன் பேப்பர் கூட மிக்ஸ் ஆகிடும்ல, அதை பார்க்குறான். அதை பார்த்தோன்னே அதில் டீனு நேம் எழுதியிருக்கு, கூட ரெஜிஸ்டர் நம்பரும் இருக்குது. இது அந்த டீனாக இருக்குமோன்னு சொல்லி டவுட்டில் வெப்சைட்டில் போட்டு பார்க்குறான். அவங்க காலேஜ் வெப்சைட்டில் அந்த ரெஜிஸ்டர் நம்பர் போட்ட உடனே டீனோட ஃபோட்டோ காட்டுது. ஐயோ இவனோட தான், நம்ம எப்படி இப்போ ரிட்டர்ன் பண்ணுறது, சரி ஃபேஸ்புக்கில் அவங்க கூட பேசலான்னு சொல்லி ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணுறான். ஆனால் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் அனுப்புறதுக்கு பயந்துட்டு அனுப்ப மாட்டான். இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கான். நெக்ஸ்ட் டே லைப்ரரியில் உட்காந்து ஸ்விம்மிங் கிளப்க்கு ஸ்நாக்ஸ் செய்யணும்ல, என்ன செய்யலான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ லுக் சாப்ன்ற டிஷ்ஷு பார்க்குறான். அதாவது இன் வந்து அவங்க அம்மா கூட உட்காந்து ஒரு டெசர்ட் செஞ்சுட்டு இருந்தால அதுதான் லுக் சாப். அதை பார்த்தோன்னே சரி இதே செய்யலான்னு சொல்லி எந்திரிக்கிறான். அப்போ அவன் அந்த வழியாக கிராஸ் பண்ணி போகும்போது டீன் அங்கே தூங்கிட்டு இருக்கிறத பார்க்குறான். அவன் பக்கத்தில் போய் அவனை டச் பண்ண போவான், பட் டச் பண்ண மாட்டான். அவனோட ஒர்க் ஷீட் எடுத்து அந்த இடத்துல வச்சுட்டு அதில் ஒரு நோட்ஸ் எழுதி வைக்கிறான். இது எனக்கு கிடைச்சிச்சு, ஆனால் உங்ககிட்ட ரொம்ப லேட்டாக கொடுக்கறதுக்கு சாரின்னு எழுதிட்டு இவன் பேரை ஃபர்ஸ்ட் எழுதிடுவான் ஃபார்ம்னு. அதுக்கப்புறம் வேணான்னு சொல்லி எரேசர் வச்சு அழிச்சிட்டு அங்கே வச்சுட்டு டீனையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு வந்துடுறான். கொஞ்ச நேரத்தில் டீன் முழிச்சு பார்க்குறான். அந்த ஒர்க் ஷீட் இருக்கு, கூட வந்து அந்த நோட்டு இருக்கு. அந்த நோட் எடுத்து பார்க்குறான். பார்த்துட்டு அவனுக்கு என்ன புரிஞ்சுச்சுன்னு தெரியல, சிரிச்சுக்கிட்டே அதை வந்து அவன் பாக்கெட்குள்ளே வச்சிடுறான்.
நெக்ஸ்ட் டே மார்னிங்கு ஃபார்ம் வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸ்க்காக பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொண்டு வரான். அதை சாப்பிட்டுட்டு மனோ சொல்கிறான், நான் என்ன வேணால் பண்ணுறேன், ஆனால் என்னை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கோ, இதே மாதிரி டெய்லி சமைச்சு போடு, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு கிண்டல் பண்ணுறான். அப்போ டீம் வந்து அவன் கையில் ஒரு ஆரஞ்சு ஜூஸ் கொடுக்குறான். இந்தா இந்த ஆரஞ்சு ஜூஸ் குடின்னு. அவன் குடிச்சுக்கிட்டே இது நீ வாங்கினியா அப்படின்னு கேட்குறான். இல்லை நான் வாங்கலை, இது டீன் வாங்கினது அப்படின்ற. அப்போ டக்குன்னு அவன் முகத்திலே துப்பிடுறான். சாரி சொல்லிட்டு ஏன் இப்படி பொய் சொல்கிற அப்படின்னு கேட்குறான். நான் எங்கே பொய் சொன்னேன், நான் உண்மையதான் சொன்னேன். டீன் தான் சொன்னா அந்த ஸ்வீட் செஞ்சவங்களுக்கு இந்த ஆரஞ்சு ஜூஸ் கொடுன்னு, அதனால தான் உனக்கு கொடுத்தேன், குடி உன்னுடைய ஆரஞ்சு ஜூஸை அப்படின்றான். அவனும் சிரிச்சுக்கிட்டே குடிக்கிறான். நெக்ஸ்ட் டே ஈவினிங்கு ஸ்விம்மிங் கிளப்புக்கு ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்க போகிறாங்க. வாங்கிட்டு காரில் வைக்கும்போது ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் மிஸ் ஆயிடுது. அதை வாங்குறதுக்கு அவன் மறுபடியும் கடைக்குள்ளே போகிறான். அவன் அந்த இன்க்ரீடியண்ட்டை தேடிக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு டீனோட வாய்ஸும் வின்னோடைய வாய்ஸும் கேட்குது. ஸோ ஒரு நிமிஷம் எதுவும் பண்ணாமல் அப்படியே அமைதியாக நிற்கிறான். ஆனால் அவங்க வந்து இவனை கிராஸ் பண்ணி போயிடுறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் இவன் வாங்க வந்த இன்க்ரீடியண்ட்டு மேலே இருக்குது. இவன் எட்டி எட்டி பார்க்குறான், இவனால் எட்ட முடியல. இப்போ பின்னாடி இருந்து யாரோ வந்து எடுத்து இவன் கையில் கொடுக்குறாங்க. இவன் திரும்பி தேங்க்ஸ்ன்னு சொல்ல வரான். ஆனால் பார்த்தா அது வந்து டீன். டீனை பார்த்தோன்னே இவன் அப்படியே அவனையே பார்க்குறான், டீனும் இவனையே பார்க்குறான். ஆனால் அவனை பார்த்துட்டே இருக்கும்போது இவனே அறியாமல் இவனுக்கு வந்து அழுக வருது. அவன் கணத்துல வர கண்ணீரை இவன் தொடச்சி விட போறான். அப்ப வின் வரான். வின்னோட சத்தம் கேட்ட உடனே ஃபார்ம் அந்த இடத்த விட்டு போயிடுறான். வின் அங்க வரான். வின்னை பார்த்து டீன் முறைக்கிறான். ஏண்டா எனக்கு இப்பதான் ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு பேசுறதுக்கு, அதையும் கெடுத்து விட்டியே அப்படின்றான். அப்ப ஃபார்ம் வந்து கார்ல இருக்கா. அவன் கண்ணெல்லாம் ஒரே கண்ணீர். அவன் எதுக்காக அழுகுறான்னு தெரியாம அழுதுட்டு இருக்கான். இதோட எபிசோட் டூ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்க மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பாய்.